Kadavul Parvai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய தலைப்பில் பார்க்க போகிறது 2025இல் நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதியன்று இரவு 11:01க்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். எனவே இதுவரை கும்ப ராசியில் இருந்த சனி பகவான் இப்பொழுது மீன ராசிக்கும் இடம்பெறுகிறார். எனவே சனி பெயர்ச்சி என்றாலே எல்லோருக்கும் சிறு பயம் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சியாவது நமக்கு நல்லா இருக்காதா என்று ஏங்குபவர் பலர் உண்டு. பொதுவாக நவகிரகங்கள் என்றாலே சனி பகவான், குரு பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், ராகு கேது பகவான்கள் இருக்காங்க. இவர்கள் அவரவர் வேலையை அவரவர் சரியாகவும் செம்மையாகவும் செய்யக்கூடியவர்கள். இதில் நீங்கள் சனி பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ராசியை கடக்க 2.5 வருடம் எடுத்துக்கொள்கிறார். அதனால் இவரை மந்தன் என்றும் சொல்கிறார்கள். அதுவே பார்த்திங்கன்னா மங்களகாரனான குரு பகவான் ஒரு ராசியை கடக்க 1 வருடம் எடுத்துக்கொள்கிறார். சூரிய பகவான் ஒரு ராசியை கடக்க 1 மாதம் எடுத்துக்கொள்கிறார். அதே மனோகாரகனான சந்திர பகவான் ஒரு ராசியை கடக்க 2.25 நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். புதன் பகவான் ஒரு ராசியை கடக்க 1 மாதம் எடுத்துக்கொள்கிறார். சுக்கிர பகவான் ஒரு ராசியை கடக்க 1 மாதம் எடுத்துக்கொள்கிறார். அங்காரகனான செவ்வாய் பகவான் ஒரு ராசியை கடக்க 49 நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். நிழல் கிரகங்களான ராகு கேது பகவான்கள் ஒரு ராசியை கடக்க 1.5 வருடம் எடுத்துக்கொள்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு கேது பகவானும் சரி, இவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் 9 நவகிரகங்கள் அமைவிடத்தை பொறுத்தும் அவர்கள் பார்க்கும் இடத்தை பொறுத்து தான் ஒருவரின் அதிர்ஷ்டம் இருக்குங்க. எனவே நவகிரகங்கள் அமைவிடம் மற்றும் அவர்கள் பார்க்கும் இடத்தை பொறுத்து நன்மை அதிகமா இல்லை தீமை அதிகமா என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதிலும் சனி பகவான் அமைவிடமும் அவர் பார்க்கும் இடமும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் கோச்சார ரீதியாக பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி எதுவோ அந்த ராசிக்கு சனி பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று முதலில் பார்க்க வேண்டும். அதன் பின் அவர் எந்த இடத்தை பார்க்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் அமைவிடமும் அவர் பார்க்கும் இடமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது.
இப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர 2.5 வருடம் எடுத்துக்கொள்கிறார். இந்த 2.5 வருடத்தில் ஒரு தனி மனிதனுடைய நிலைமையை வெகுவாக மாற்றிவிடுகிறார். அது மட்டும் இல்லைங்க, உலக ரீதியாகவும் சரி, இயற்கை ரீதியாகவும் சரி, பல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறார். இந்த 2025இல் குரு பகவான் வீட்டிற்கு சனி பகவான் வருகிறார். எனவே 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்களை தரப்போகிறார் என்று இந்த பதிவில் பார்ப்போம்.
சிம்மராசிக்கு இந்த வருட சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாவது ராசி சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் ஆவார். சிம்மராசிக்கு என்று பார்க்கும் பொழுது ஏழாம் இடமான கலசரஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் இப்பொழுது எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு இடம்பெறுகிறார். எட்டாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் என்று பார்த்தால் இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தையும், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அது மட்டும் இல்லைங்க, சிம்ம ராசிக்குள் இருக்கும் நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் மகம், பூரம், உத்திரம் சிம்ம ராசிக்குள் அடங்கும். எட்டாம் இடத்திற்கான பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் இடம்பெறுவது சற்று கவனமாக இருப்பது நன்மையை தருங்க. சனி பகவான் என்றாலே தொழில்காரகன், ஆயுள்காரகன் என்று போற்றப்படுவார்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பால் என்பார்கள். ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நல்லதோர் இடத்தில் மட்டும் நின்றுவிட்டால் சனி பகவான் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. சனி பகவான் பார்த்து கொடுக்கின்ற சொத்து அழியா சொத்து என்பார்கள். பல தலைமுறைக்கும் தேவையான பொன்னையும் பொருளையும் வருமானத்தையும் லாபத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு இடம்பெறுவது மிகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய காலம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தகுந்த மருத்துவரின் ஆலோசனைகளை பின்பற்றி நடப்பது நன்மை. மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை முற்றிலும் தவிர்த்து கொள்வது இந்த நேரம் மிகவும் அவசியம். திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களா நீங்கள்? அஷ்டம சனி முடியும் வரை பொறுமையாக இருக்க வேண்டிய காலம். அஷ்டம சனி முடிந்தவுடன் திருமணம் கைகூடி வரும். எனவே பொறுமையும் நிதானமும் அவசியம். இரவு நேரங்களில் பயணம் செல்லும் பொழுது எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம். முடிந்தவரை இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். குழந்தை இல்லாதவர்கள் தகுந்த மருத்துவத்தை மேற்கொள்வதன் மூலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தருணம். பார்வைக்கான பலன்கள் என்று பார்த்தால் சனி பகவான் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும், சற்று கவனம் தேவை.
கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றி பிரிவு ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. எனவே கணவன் மனைவியை அனுசரித்தும் மனைவி கணவனை அனுசரித்தும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நன்கு யோசித்து முடிவெடுப்பது குடும்பத்திற்கும் உங்களது குழந்தைக்கும் நன்மையை தரும். விட்டு கொடுத்து செல்வது நன்மை. குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபரின் தலையீடு இல்லாமல் இருப்பது குடும்ப நலனுக்கு உகந்தது. தாய் மற்றும் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமும் அக்கறையும் தேவைப்படும் தருணம். சனி பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே பூர்வீக சொத்து பிரச்சனை, பாக பிரிவினை ஏற்பட்டு நீதிமன்றம் வரை செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். எனவே அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டிய காலம். வழக்கு சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. காதலிப்பவர்கள் காதல் விஷயத்தில் கவனம் தேவை. காதல் சார்ந்த விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது இந்த நேரம் மனதிற்கு நல்லது. இந்த நேரம் காதலில் மனசங்கடம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. அது மட்டும் இல்லைங்க, தாய் வழி உறவினர்களிடையே அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நன்மையை தரும். சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளிடையே வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நன்மை. அவசரப்பட்டு வேலையை விடாமல் இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்திற்கு தகுந்த மாதிரி நடந்து கொண்டு மேல் அதிகாரியை அனுசரித்து நடந்து கொள்வது நன்மை. வேலை செய்யும் இடத்தில் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. செய்யாத தவறுக்கு உங்கள் மேல் பழி சொல்வார்கள். உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்யும் சூழ்நிலை உருவாகும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதில்லை. இருந்தாலும் சற்று காலம் பொறுமையாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் தட்டுப்பாடு ஏற்பட்டாலும் குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு வருகிறார். எனவே பயப்பட தேவையில்லை. வெளிநாடு செல்ல நினைப்பவர்கள் சற்று பொறுமையாக இருப்பது நன்மை. மாணவர்கள் படிப்பில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதிக முயற்சி எடுக்க வேண்டிய காலம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபடுவது மிகுந்த நல்ல பலனை தரும்.
ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள். மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.